ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தையல் பயிற்சி பகுதி 6. தையல் பயிற்சி பகுதி 5ல் வந்து நம்ம சாதா பாவாடை தைச்சோம். தையல் பயிற்சி பகுதி 6ல் வந்து நம்ம 6 part 7 part 8 part வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பாவாடை நம்ம இப்போ வந்து தைக்க போகிறோம். இப்போ எப்படி தைக்கலான்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நான் 8 பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 8 பீஸில் வந்து முதல்ல 4 பீஸ் ஜாயின் பண்ணணும், அதுக்கப்புறம் 4 பீஸ் தனித்தனியாக ஜாயின் பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 4 பீஸ் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு இதே மாதிரி இன்னொரு பீஸ் தனியாக வந்து 4 பீஸ் வந்து ஜாயின் பண்ணணும். எப்படி ஜாயின் பண்ணணும்னா இந்த மாதிரி கரெக்டாக கிராஸ் வந்து இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எந்த மாதிரி இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கணும். மாற்றி வச்சோம்னா சைஸ் வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிராஸ் வந்து உக்காராது, கரெக்டாக வந்து இருக்காது. இந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து மாற்றி வச்சிட்டோம் பீஸ் கிராஸ் பீஸ் கரெக்டாக வந்து நம்ம மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து கிராஸில் வரும். அப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிட்டோம்னா அது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா லென்த்து வந்து கம்மியாகிடும். அதனால் நீங்கள் வைக்கும் போது கரெக்டாக வந்து கிராஸ் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து வைக்கிறீங்களான்னு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வச்சிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஸு கீழே இந்த சைடு இங்கேயும் வந்து கரெக்டாக இருக்குது, மேலேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து 4 பீஸ் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு 4 பீஸ் ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்லேயும் லாக் போட்டுட்டு கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். இதே மாதிரி இன்னொரு பீஸும் நான் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள். இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா இந்த 2 பீஸும் வந்து இந்த மாதிரி இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு சைடு மட்டும் நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி ஜாயின் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த ஒரு சைடு மட்டும் இப்படி மறுபடியும் நம்ம ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட போகிறோம். பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த 8 பீஸுமே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் முதலே வந்து அந்த 8 பீஸும் ஒன்றா சேர்த்து வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்ட்டு. நான் எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் புதுசாக கற்றுக்கிறதுனால அந்த கிராஸ் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வச்சு தைக்க மாட்டீங்க, மாற்றி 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 வச்சுருவீங்க. இப்போது நம்ம தனித்தனியாக கொஞ்சம் நம்ம தைக்கும் போது கொஞ்சம் கரெக்டாக பார்த்து தைக்க முடியும். அதனால தான் வந்து நான் ஃபஸ்ட்டு 4 பீஸை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு 4 பீஸை வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த 8 பீஸுமே வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பாவாடையில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மேல் பகுதியில் இப்போது நாடாக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ மேல் பகுதியில் பார்த்திங்கன்னா இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து நம்ம மடித்து தைக்க போகிறோம். இந்த மாதிரி முதல்ல ஒரு மடிப்பு, நெக்ஸ்ட்டு இன்னொரு மடிப்பு, இப்படி வந்து அப்படியே கிராஸில் நம்ம கொண்டு வந்து விட போகிறோம். இங்கே ஸ்டார்டிங்லேருந்து இந்த லாஸ்ட் வரையும் நம்ம அப்படியே தைச்சிட்டே வந்து கிராஸில் விட போகிறோம். இப்போ அதே போலயே வந்து இன்னொரு பக்கமும் இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து நம்ம மடித்து தைக்க போகிறோம். இந்த மாதிரி மடித்து தைச்சி இது வரையிலும் வந்து நம்ம கிராஸில் கொண்டு வந்து விட போகிறோம். நான் தைச்சி முடிச்சுட்டு காமிக்கிறேன். எப்போவுமே வந்து ஸ்டார்டிங்லேயும் எண்டிலும் வந்து லாக் போடுங்க. லாக் போட மறந்துடாதீங்க. தைச்சி முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு சைடுமே வந்து மடித்து தைச்சிட்டேன். இங்கே கொஞ்சம் எனக்கு வந்து கடை மெயினில் இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருக்குது. நிறைய வண்டிலாம் போகிறதுனால என்னால் வந்து உங்களுக்கு கையில் தைச்சி பொறுமையாக காட்ட முடியல. ஸோ நீங்கள் புதுசாக தைக்கிறவங்க அப்படின்றதுனால நீங்கள் கையில் தைக்கிறது கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த ஸ்டார்டிங்கில் எண்ட்லேயும் வந்து ஒரு லாக் போட்டுட்டு இந்த மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் வந்து இப்போ நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வந்து நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் நாடா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைடு நாடா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த நாடாவோட இந்த லாஸ்ட் எட்ஜ்லேயும் இந்த லாஸ்ட் எட்ஜ்லேயும் வந்து நான் தைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து இந்த பீஸ்லாம் வந்து நம்ம ஜாயின் பண்ணி தைச்சிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி வந்து சேர்த்து இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், நாடாவில் இந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட் பண்ண போகிறோம். கரெக்டாக இந்த நாடாக்கு வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ண போகிறோம். இங்கேருந்து இது வரையிலும் பார்த்திங்கன்னா இங்கேருந்து இது வரையிலும் வருது நம்ம இடுப்போட சுற்றளவு பார்த்திங்கன்னா. இப்போ நம்ம இங்கே வந்து ஒரு நாச் போட்டு போகிறோம். நாச் போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம கரெக்டாக இருக்கான்ட்டு இடுப்பளவு வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா இங்கேருந்து இது வரைக்கும் வருது இல்லையா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கரெக்டாக வந்து நம்ம உல்ட்டா பார்த்துக்கணும். எந்த சைடு வைக்கிறோம், உள் பக்கம் வெளிப்பக்கம் வைக்கிறோமான்றதை நம்ம எப்போவுமே வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு தைக்கிறது ரொம்ப நல்லது. தைச்சதுக்கப்புறம் பிரிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். தைக்கிறது ஈஸியாக தைச்சிடலாம், ஆனால் பிரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வெளி பக்கம் வர வேண்டியது, அதே போல் நாடாவில் வந்து இது வந்து வெளி பக்கம் வர வேண்டியது. இப்போ வந்து நான் ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து கரெக்டாக இங்கே வந்து மேட்ச் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லாஸ்ட்டில் இங்கே நாச் போட்டிருக்கேன் இல்லையா, இங்கேருந்து கரெக்டாக இந்த லாஸ்ட்டு நாச் போட்டிருக்கேன் இல்லையா, இது வரையிலும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இது அப்படியே வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இங்கேருந்து இது வரைக்கும் இங்கே நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். நான் என்ன பண்ணுறேன், இப்போ ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். கரெக்டாக வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சு நான் இந்த எண்டுலேயும் இந்த எண்டுலேயும் லாக் போட்டு இந்த மாதிரி வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போது நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நாடாவோட இந்த லாஸ்ட் பகுதியில் லாஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி கீழ் பக்கமாக வந்து ஒரு மடிப்பு நம்ம மடிச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த இடத்துல எவ்வளோ தூரம் நம்ம மடித்து தைச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்கே மடிப்பு வந்திருக்கு இல்லைங்களா, நம்ம தையல் போட்டிருக்கோம்ல, இந்த தையல் அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி வச்சு கரெக்டாக இந்த லாஸ்ட் வரையிலுமே அதே அளவிலே வந்து நம்ம மடித்து தைக்கணும். இப்போது பார்த்திங்கன்னா தெரியும், இங்கேருந்து கரெக்டாக இதே போலவே வந்து இந்த ஸ்டார்டிங் வரையிலும் இதே போலவே மடிச்சுட்டே வரணும். இங்கே வந்து நல்லா மடித்து பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி மடித்து பிடிச்சிக்கிட்டு மேல் பகுதியில் இன்னொரு மடிப்பு இப்படி மடிக்கணும். கீழ் பகுதியில் ஒரு மடிப்பு இந்த மாதிரி மடிச்சிட்டிங்களா, மேல் பகுதியில் இன்னொரு மடிப்பு மடிக்கணும். மடிச்சுட்டு மறுபடியும் ரெண்டுமே ஒன்றா சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மடித்த ரெண்டு மடிப்புமே வந்து உள் சைட் போகணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம கீழ் பகுதியில் ஒரு மடிப்பு மடிக்கிறோம், மேல் பகுதியில் இன்னொரு மடிப்பு மடிக்கிறோம். இந்த ரெண்டு மடிப்புமே வந்து இன்னொரு மடிப்பு மடிக்கும் போது உள் பக்கமாக போயிடணும், உள் சைடு கவர் ஆகிடணும், வெளியில் வந்து நல்லா ஃபினிஷிங்காக இருக்கணும். இந்த மாதிரி உள் பக்கமாக கவர் ஆகணும். கவர் ஆனதுக்கப்புறம் இந்த எட்ஜிலேருந்து நம்ம தையல் போட ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த எட்ஜிலிருந்து அதே மாதிரியே நம்ம மடித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து தைச்சிக்கிட்டே வந்து இதே போல் நம்ம இங்கிருந்து இது வரையிலும் தைச்சிக்கிட்டே வரணும். இந்த இடம் வரும்போது நம்ம கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம போடக்கூடிய தையல் வந்து முதல்ல வந்து நம்ம நாடாவும் இந்த ஸ்கர்ட்டோட பீஸை வந்து வச்சு ஜாயின் பண்ணோம் இல்லையா, இங்கே ஒரு தையல் வருது இல்லையா, இந்த தையல் மேலே தான் வந்து நம்ம போடக்கூடிய அடுத்த தையலும் வரணும். கரெக்டாக இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி இது மேலே இந்த மாதிரி வச்சு தையல் வந்து இங்கே போடணும். இந்த இடத்துல போட்டுக்கிட்டே வரணும். இந்த லாஸ்ட் வரையிலுமே வந்து அதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். இந்த எண்டுலேயும் வந்து நம்ம மடிக்கும் போது கீழ் பக்கமாக இந்த மாதிரி ஒரு மடிப்பும் இந்த சைடு இந்த மாதிரி ஒரு மடிப்பும் மடித்து அந்த பிசுறு வந்து உள் பக்கமாக போகிற மாதிரி மடிக்கணும். மடித்து நல்லா டைட்டாக வந்து பிடிச்சி நம்ம வந்து தைக்கணும். இப்போ நான் வந்து அதே போல் வந்து உங்களுக்கு தைச்சி காமிச்சிட்டு தைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஏஜில் வந்து நம்ம தையல் போட ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே ஒரு லாக் போட்டுட்டு நம்ம தையல் போட ஸ்டார்ட் பண்ணலாம். தைச்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாடா வந்து தைச்சி முடிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும், ஸ்டார்டிங்லேருந்து இந்த லாஸ்ட்டு எண்டு வரையிலுமே வந்து நம்ம நாடா தைச்சி முடிச்சிட்டோம். இந்த மாதிரி தான் வந்து தைக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மாதிரி தைச்சி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் எப்படி என்ன தைக்கணும்னு பார்த்தீங்கன்னா கீழ் சைடில் கீழ் பக்கம் வந்து இந்த மாதிரி ரெண்டு மடிப்பு சின்னதாக வந்து மடித்து இந்த ஸ்டார்டிங்லேருந்து இந்த லாஸ்ட்டு எந்த வரையிலும் நம்ம தைச்சிட்டு வரணும். தைச்சிட்டு இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா கீழ் பகுதியிலையும் வந்து நம்ம மடித்து தைச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சைடில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கீழ் பகுதியில் மடித்து தைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம கீழே வந்து இங்கே வந்து மடித்து தைச்சோம் இல்லையா, ஃபஸ்ட்டு ஓப்பன் வர்றதுக்காக நம்ம கொஞ்சம் இங்கே வந்து கேப் விட்டுறணும். நம்ம இங்கேருந்து வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. கீழே வந்து ஒரு 2 இன்ச்சு நமக்கு இங்கே வந்து சின்ன பாவாடைன்றதுனால ஒரு 2 இன்ச்சு வந்து நான் வந்து கேப் விட்டுருக்கேன். நம்ம பெரியவங்களுக்கு தைக்கும் போது ஒரு 5லேருந்து ஒரு 6 இன்ச்சு அந்த மாதிரி வந்து நம்ம கேப் விடணும். இந்த இடத்துல வந்து ஓப்பன் வந்து நம்ம வந்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த லாஸ்ட்டு எண்டிங் வரல நான் வந்து தைக்க போகிறேன். இப்போது இதுலேருந்து இது இப்படி ஜாயின் பண்ண போகிறோம். இங்கேருந்து நான் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கேருந்து இது வரல ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியாச்சு. இங்கேயும் லாக் போட்டாச்சு, நம்ம இங்கேயும் லாக் போட்டாச்சு. அவ்வளோதான், பாவாடை முடிஞ்சிருச்சு. இப்போது திருப்பி பார்க்கலாம். இப்போது இதுதான் வந்து நம்ம தைக்கக்கூடிய பாவாடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து 6 பார்ட்டு 7 பார்ட்டு பாவாடை வந்து இந்த மாதிரி தான் வந்து தைக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாவாடையில் வந்து கீழே வந்து எம்ப்ராய்டிங் கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து வெயிட் இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து எம்ப்ராய்டிங் வர பாவாடை வந்து விரும்புவாங்க. இந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கீழ் சைடில் ஃப்ளீட் வச்சு வரும். அந்த டைப் வந்து இதே சேம் மெத்தட் தான். நம்ம கீழே மட்டும் ஃப்ளீட் மட்டும் வைக்க போகிறோம். அந்த மாதிரி அது வந்து இன்னொரு டைப்பான பாவாடை. இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து ஒரு சின்ன லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து நம்ம வீடியோவில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோன்னு பார்க்கலாம். Thank you.